ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய மல்லி, முல்லை, ஜாதி, காக்கடா, நித்திய மல்லி இந்த மாதிரியான பூச்செடிகளுக்கு பொதுவான பராமரிப்பு முறைகள் வந்து சொல்ல போகிறோம். ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா மல்லிப்பூ அப்படின்னா அதில் நிறைய பூக்கள் வைக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், இப்போ நித்திய மல்லி அப்படின்னா அதில் என்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், எத்தனை நாள் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வீடியோஸ் இந்த வீடியோவில் மல்லி, முல்லை, ஜாதி, காக்கடான் இந்த மாதிரி மல்லி ரகங்கள், முல்லை ரகங்கள், இந்த செடிகள் எல்லாத்துக்குமே பொதுவான பராமரிப்பு முறைகள் வந்து சொல்ல போகிறோம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரே டிப்ஸ் தாங்க. ஸோ ஒரே மாதிரி தான் பராமரிப்பு முறையும் இருக்கும். அது வந்துட்டு நிறைய பூக்கள் வைக்கிறதுக்கும், அதே மாதிரி நம்ம ஒரு செடி வாங்குறோம் அப்படின்னா அந்த செடியை வந்து வருஷ கணக்கில் எப்படி நம்மக்கிட்டே வச்சு காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸும் தான் இன்றைக்கான வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோங்க. நம்மக்கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குங்க. Grow bag, seeds, tensile mat, bio fertilizers எல்லாமே இருக்குது. இப்போ வந்துட்டு புதுசாக ஹெர்பல் பிளான்ட்ஸும் கொண்டு வந்திருக்கோங்க. ஹெர்பல் பிளான்ட்ஸு, ஃப்ளவர் பிளான்ட்ஸும் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வச்சுட்ருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. மல்லி, முல்லை மாதிரியான ரகங்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து எக்கச்சக்கமான ரகங்கள் இருக்குங்க. மல்லியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து ரகங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி முல்லையில் ஒரு மூணு நாலு ரகங்கள் இப்படின்னு ஒவ்வொரு பூக்களுக்குமே அத்தனை ரகங்கள் வந்துட்டு நிறையா இருக்குது. நம்ம எதை வாங்கினாலுமே இது எல்லாமே வந்துட்டு வருஷ கணக்கில் நம்ம வந்து பராமரிக்க முடியும். ஸோ மல்லி வாங்குறீங்க இல்லை முல்லை செடி வாங்குறீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா வருஷம் வரைக்குமே நம்ம வந்து பாதுகாத்து கொண்டு போகலாம். அதுக்கான சீசனில் வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்குங்க. மற்ற நாட்களில் நம்ம எப்படி பராமரிக்கிறோம், அதுக்கான எப்படி உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத பொறுத்து ஒன்று ரெண்டு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரெகுலராக எப்போவுமே பூக்கள் இருக்கணும் அப்படின்னா இதை வந்துட்டு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு டிப் தான். ஃபஸ்ட்டு டிப்பு, அந்த பூக்கள் பூத்ததுமே அந்த கா காம்புகளை கணுக்களை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். ஸோ கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பக்கத்தில் வந்துட்டு நிறைய கிளைகள் வச்சு அந்த செடி வந்துட்டு நல்லா வளர ஆரம்பிக்குங்க. நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். ஸோ செகண்ட் டிப் பார்த்துட்டிங்க அப்படின்னா, நீங்கள் செடி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சிலர் பார்த்துட்டிங்கன்னா சின்ன செடியாக வாங்குவாங்க, ஒரு சிலர் நல்ல பெரிய செடியாக வாங்குவாங்க. நமக்கு கிடைக்கிறத பொறுத்து நம்ம வாங்குவோம். ஸோ நம்ம எந்த செடி என்ன சைஸில் செடிகள் வாங்கியிருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான தொட்டிகள் வந்து வைங்க. ஸோ இந்த மாதிரி மல்லி, முல்லை செடிகள்லாம் இருக்கு இல்லையா, நிறைய ஸ்பேஸ் தேவைப்படக்கூடிய இடம் செடிகள். அதாவது இப்போ நம்ம இதெல்லாமே வந்துட்டு இதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் தொட்டிகள் எல்லாம் வைக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா வாங்கினாங்கன்னா மண்ணில் தான் வைப்பாங்க. ஸோ மண்ணில் வைக்கும்போது அது நல்லா படர்ந்து நிறைய ஸ்பேஸ் எடுத்துக்கும். மண்ணுக்குள்ளே நல்லா வேர்கள் போய் அதுக்கப்புறம் தான் நமக்கு நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி வளரக்கூடிய ஒரு பெரிய செடியை நம்ம சின்ன தொட்டியில் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா அதுவும் வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும், நமக்கும் வந்துட்டு பூக்கள் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ வேரில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த செடிகளில் மேலே நமக்கு தெரியும். ஸோ வேர் வளர்ச்சி ரொம்ப க கன்ஜஸ்டடாக இருக்குது, ரொம்ப இறுக்கமாக இருக்குது அப்படின்னா மேலே செடியுமே வந்து வளராதுங்க. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நீங்கள் சின்ன செடியாக வாங்கினாலும் ஸ்டார்டிங்கே பார்த்துட்டிங்கன்னா அதுக்கான தொட்டி சைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அடி பேக் அப்படின்ற மாதிரி போங்க.
ஸோ வந்து சின்ன செடியாக இருக்குது அப்படின்னாலும், ஒரு அரை அடி தாங்க செடி இருக்குது அப்படின்னாலுமே ஒரு அடி பேக் வந்து சூஸ் பண்ணுங்கள். இதுவே வந்து ஒரு ஒன்றரை அடி, ஒன்னேகால் அடி கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா ஒரு ஒன்றரை அடி பேகு அந்த மாதிரி அந்த செடியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி பேக்கை சூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து சின்ன செடி தானே அப்படின்னு இது பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சின்ன தொட்டிலாம் வைக்கவே வைக்காதீங்க, அது ரொம்ப பெரிய தப்பு. ஸோ இது வந்து வளர வளர இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வேர்கள் போட்டு வளரும் போது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம ரீபாட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ ப்ரூனிங் பண்ணுறது வேறு, ரீபாட் பண்ணுறது வேறு. ஸோ மூணாவது ஸ்டெப் பார்த்துட்டிங்க அப்படின்னா ப்ரூனிங். ஸோ வந்து ஒரு சீசன் முடிச்சுது அப்படின்னா நம்ம வந்துட்டு கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் அடுத்த சீசனுக்கு இது வந்துட்டு நிறைய பூக்கள் வந்து வைக்கும். ஸோ ப்ரூனிங் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மேலாப்பில் கிள்ளி விடுறது பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து பூக்கள் வைக்கிறதுக்காக நம்ம கிள்ளி விடுறோம். ஸோ அது வந்துட்டு அந்த பூக்கள் பூக்குது அப்படின்னா அந்த டைமுக்கு மட்டும்தான் அது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து பூக்கள் எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை செடிகளை நம்ம கவாத்து பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. ஸோ கவாத்து அப்படிங்கிறது நல்லா வளர்ந்துருக்கக்கூடிய தடிமனான குச்சிகளையுமே கட் பண்ணி விடுறது தான் கவாத்து. முடிஞ்ச அளவுக்கு செடியோட ஒரு அரை அடி ஹைட் மட்டும் விட்டுட்டு மற்ற செடிகள் ஃபுல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கட் பண்ணி விடும்போது நிறைய புது புது தளிர்கள் வைக்கும். ஸோ இந்த மாதிரி நாம் கட் பண்ணி விடும்போது பார்த்துட்டிங்கன்னா அந்த செடியோட வேர் பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு கொஞ்சம் மேலே நல்லா தடிமனான குச்சிகளாக வந்துட்டு அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் மாறிடும். அதிலிருந்து நிறைய பேசில் ஷூட்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி அடியிலிருந்து நிறைய புது தளிர்கள் வரும்போது தான் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா அடர்த்தியாகவும் நல்லா ஹெல்த்தியாகவுமே இருக்குங்க. அதுலேருந்து செடியோட வேர் பகுதியில் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கும்போது, நல்லா தடிமனான குச்சிகளாக இருக்குது அப்படிங்கும்போது அதுலேருந்து நிறைய சின்ன சின்ன துளிர்கள் வச்சு நிறைய பூக்கள் பூக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த செடியை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு வருஷ கணக்கில் அந்த செடி வந்துட்டு நமக்கு பலன் கொடுக்கும். நிறைய பேர் நம்ம பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, செடி நம்ம வாங்கினதுமே சின்ன செடியாக இருந்தாலும் சரி பெரிய செடியாக இருந்தாலும் சரி நமக்கு நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படிங்கறக்காக நம்ம வந்துட்டு நிறைய ஓவர் ஃபீட் பண்ணுவோம் இல்லையா. செடிகளுக்கு உரம் கொடுக்க கொடுக்க செடி வந்துட்டு நல்லா தான் பூக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து கீழே அந்த பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து ஸ்ட்ராங் ஆகாது, மேலே தான் வந்து செடிகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வளர செடிகள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஏதாவது தண்ணி ஜாஸ்தியானாலும் சரி, உரங்கள் ஜாஸ்தியான ஆனாலும் சரி, பூச்சி தாக்குதல் வந்தாலுமே சீக்கிரமாகவே இறந்து போயிடுங்க. ஸோ அடுத்த டிப் பார்த்துட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவாத்து பண்ணி விடுறோம் இல்லையா, அந்த கட்டிங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் மண்ணில் பதியம் வைங்க. அதிலிருந்து நம்ம பத்து குச்சி வைக்கிற இடத்துல ஒரு குச்சி வந்துட்டு வேர் பிடிச்சி வளர்ந்தாலும் நம்ம வந்து செடிகளை ஈஸியாக உற்பத்தி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட செடிகள் நம்ம கட் பண்ணி வீசக்கூடிய குச்சிகளையே வந்துட்டு நம்ம மறுபடியும் பதியம் போட்டு போட்டு உற்பத்தி பண்ணும்போது அந்த செடி வந்துட்டு நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் வரைக்கும் நம்ம தாக்கு பிடிச்சி காப்பாற்றிக்க முடியுங்க. அடுத்ததாக உரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா செடிகளுக்கு எல்லா சத்துக்களுமே நம்ம கொடுக்கலாம். மண்புழு உரமாக இருக்கட்டும், தொழு உரம், எது கிடைக்குதோ அது கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுங்க. இதை வந்து நீங்கள் அந்த பீசஸாவோ பவுடராகவோ மண்ணில் வந்து நீங்கள் கிளறி விட்டாலும் சரி, இல்லை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதை வந்துட்டு வேர் வழியாக கொடுத்தாலும் சரி. ஸோ கடலை புண்ணாக்கில் பார்த்துட்டிங்க அப்படின்னா செடிக்கு தேவையான இரும்பு சத்து, புரத சத்து, நிறைய சத்துக்கள் இருக்கிறனால அது வந்து காய்கறி செடிகளுக்கு மட்டும் இல்லை, பூச்செடிகளுமே நிறைய பூக்கள் பூக்கறதுக்கு இந்த கடலை புண்ணாக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது இல்லாமல் நம்ம பஞ்சகாவியம், மீன் அமிலம், மற்ற செடிகளுக்கு என்னென்ன உரங்கள் கொடுப்போமோ அது எல்லாமே கொடுக்கலாம். ஆனால் மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு கடலை புண்ணாக்கு கரைசல், வேப்பம் புண்ணாக்கு கரைசலுமே கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க.
அடுத்ததாக இந்த செடிகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொடியாக போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து கொடி மல்லினும் கிடைக்குது, முல்லையிலேயே கொடியாக போகிறதும் கிடைக்குது. நீங்கள் கொடியாக போகுது, கொடியாக போகிற மாதிரியான செடிகளாக இருந்தாலும் சரி, நம்ம கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு நம்மளோட ஹைட்லேயே மெயின்டைன் ஆகிற மாதிரி வளர்க்கும் போது உங்களுக்கு அந்த செடி வந்துட்டு ரொம்ப லைஃபும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதுலேருந்து நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து கொடியாக போகுது அப்படின்னா அந்த கொடி வளர்கிறதுக்கு ஒரு சில டைம் அப்படிங்கிறது எடுக்கும் இல்லையா? அந்த டைமை வந்துட்டு நம்ம சேவ் பண்ணுறதுக்காக அந்த செடியை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த சத்துக்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு செடியோட வளர்ச்சி மேலே கான்சென்ட்ரேட் பண்ணும். அந்த வளர்ச்சி நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அடுத்து பூக்கள் மேலே தான் அந்த செடி வந்து அந்த வேர் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும். ஸோ அந்த சத்துக்கள் எல்லாமே வந்து பூக்களாக மாறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கண்டிப்பாக மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ப்ரூனிங் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ப்ரூனிங் பண்ணி விட்டு உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு மாதம் அந்த செடி வளர்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அடுத்த ரெண்டு மாதத்துக்கு நமக்கு கண்டினியூஸாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். அப்படி பூக்கள் பூக்கள் வந்து ஓயுது அப்படிங்கும்போது மறுபடியும் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அடுத்த மூணு மாதத்துல செடி வளர்ந்து பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து வருஷக்கணக்கில் இந்த செடிகளை வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.